தர்மத்தின் தலைவன் அப்படின்னு தலைவர் நடித்த ஒரு படம் இருக்குது. பட் தலைவர் ரியல் லைஃப்லையுமே தர்மத்தின் தலைவன் தான். இது வந்து ஒரு 30-35 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில் வெளியாயிருந்த செய்தி தான். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தான் செய்யும் தர்மம் பற்றி விளம்பரப்படுத்த மாட்டார். அவர் என்ன செய்கிறார், எவ்வளவு தர்மம் செய்கிறார் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. தர்மம் பெறுபவர்களுக்கு கூட அது அவர்களுக்கு கிடைத்த பிறகுதான் தெரியும். அந்த அளவுக்கு காதும் காதும் வைத்தது போல செய்வார். ஆனால் நிறைய செய்கிறார். இவ்வளவு வளர்ந்துவிட்ட பிறகும் அவருக்கென தனி மேனேஜரோ காரியதரிசியோ கிடையாது. எல்லாவற்றையும் அவரேதான் நேரடியாக கவனிக்கிறார். Rajinikanth இன்று நடிகர்களில் Superstar. பழகுவதிலும் மனிதநேயத்துடன் விளங்குவதிலும் பட உலகின் Superstar அவர்தான் அப்படின்னு ஒரு பத்திரிகையில் வெளியாயிருந்தது இந்த செய்தி. அப்போ இருந்து இப்போ வரையும் தலைவர் வந்து உதவிகள் செய்கிறத வந்து யாருக்கும் சொல்கிறது கிடையாது, விளம்பரப்படுத்துறது கிடையாது. அந்த உதவி பெற்றவர்கள் வெளியே சொல்லும்போது தான் அது வந்து எல்லாருக்கும் தெரிய வருது. அது மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் தலைவரை விமர்சிக்கிறாங்களா, அல்லது இந்த விஷயங்கள் தெரிஞ்சும் தலைவர் மேலே உள்ள வன்மத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தலைவரை விமர்சிக்கிறாங்களா அப்படின்னு தெரில. நிறைய பேர் வந்து தலைவரை விமர்சனம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா தலைவர் மேலே உள்ள பொறாமையில் தானே தவிர மற்றபடி யாரும் தலைவர் மேலே எந்த ஒரு குறையும் சொல்லவே முடியாது. அன்று மட்டுமல்ல, என்றுமே தலைவர் தர்மத்தின் தலைவன் தான்.